Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம மொபைலை பயன்படுத்தி எப்படி இபி பில் பேமெண்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய இபி பில்லை எப்படி ஆன்லைனில் மொபைல் மூலம் பேமெண்ட் பண்ணுறது அப்படின்னு, அந்த பேமெண்ட் பண்ண இபி பில்லை ரிசிப்டை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணி எடுக்கிறது, நமக்கான பில் அமௌண்ட்டை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸு எல்லாத்தையும் பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ண வேண்டியிருக்கும். அந்த அப்ளிகேஷன் கூகுள் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் சர்ச் பாக்ஸில் TNEB அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இப்போ TNEB mobile app அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா Tamil Nadu power distribution corporation limited அப்படின்னு சொல்லிட்டு இப்படித்தான் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே welcome to TNPDCL அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது கீழவே கெட் ஸ்டார்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அதை சைன்இன் your account அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். அதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். அது கீழே சென்ட் ஓடிபி இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி அதில் என்ட்ரி பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அதில் செட் your pin code அப்படின்னு சொல்லி உங்களை 4 பின் செட் பண்ண சொல்லும். இந்த பின் எதுக்கு அப்படின்னா, நம்ம இந்த அப்ளிகேஷனை லாக்இன் பண்ணுறதுக்கான பின்னு தான் இந்த பின்னு. 4 பின் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கிறங்க. அதே பின் நம்பரை கன்ஃபார்ம் பண்ணி கீழே என்ட்ரு பண்ணி கிரியேட் பின் கொடுங்க. இப்போ அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பேமெண்ட் அப்படின்ட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். இந்த பேஜுக்குள்ளே quick pay, my consumer, check transaction, my bill, bill calculator இப்படி எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ஒவ்வொரு ஆப்ஷனையும் வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத தெளிவாக இப்போ சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். மேலே ஃபஸ்ட்டு குயிக் பே, இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி தான் நம்மளுடைய இபி பில்லை நம்ம பேமெண்ட் பண்ண முடியும். இப்போ இந்த குயிக் பே அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜில் என்டர் your consumer number அப்படின்னு கேட்கும். அதில் உங்கள் கன்சியூமர் நம்பர், அதாவது இபி நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். ஃபுல் நம்பரை என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணி செக் அப்படின்னு சொல்லி